6 லட்ச ரூபா மொத்த பட்ஜெட்டே 6 லட்ச ரூபா. சிங்காரப்பத்து எங்கன்னா நம்ம கடையம் பக்கத்தில். சிங்காரப்பத்துனா தெரியாத ஆளே கிடையாது. ஏன்னா பாருங்க, ராமநதி டேம் தெரியுதா? டேம் பக்கத்தில் மொதல் வயலே நம்ம வயல் தான். அதுவும் 37 சென்ட் சின்ன வயல். அதனால தான் சொல்லேன், தண்ணி எப்பவும் இருக்கும். ரெண்டு பூ கேரண்டியாக நெல் விளையுங்க. நீங்கள் ஃபியூச்சர் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு, இன்வெஸ்ட்மெண்ட்டுங்கிறதோட நெல் விளையும். உங்களுக்கு வாழ்க்கையில் ஃபுல்லும் சாப்பிடலாம், உங்கள் வீட்டில் விளைய வச்சு சாப்பிடலாம். அந்த மாரியான வயல். ஒரு குடும்பத்துக்கு போதுமான நெல் உங்களுக்கு விளையும். வந்து இடத்த பாருங்கள், லொக்கேஷனை பாருங்கள். சுற்றிலாம் பார்த்தீங்கன்னா அரண்டு போயிருவீங்க. அந்த மாதிரியான இடம். டேம் வியூ, டேமில் தண்ணி செழிப்பாக கிடக்கும்னு ஒரு மாதம்லாம் ஆகிட்டுனா டேமு நிரம்பி போயிட்டே இருக்கும். டூரிஸ்ட் பிளேஸ் மாரிங்க. அந்த மாதிரியான லொக்கேஷனில் உங்களுக்கு வயல், நெல் விளையுத வயல். தென்காசி சைடு பார்த்துட்டு இருக்காங்க, அழகாக எடுக்கலாம். இங்கே லோக்கலில் இருக்கவங்களுக்கே வயலை ஒப்படைச்சிங்கன்னா அவங்களே நெல் எல்லாம் செலவுக்கு மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், பார்த்து ரெடி பண்ணிடுவாங்க. மொத்தம் 6 லட்ச ரூபா, 37 சென்ட். ஞாபகம் வச்சுக்கிடுங்க. வரப்பு வழி பாதை தான். கார் இங்கே வர வந்துடும், அதனால பிரச்சனை இல்லை. ஒரு 50 அடி மட்டும் தான் நடந்து வர மாதிரி இருக்கும். விவசாயம் பார்க்கணும்னு ஆர்வம் இருக்கணும் மட்டும் வாங்க.